ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய ஸ்ரீராம் தலத்தினுடைய பதிவினை பாருங்கள், காதார கேளுங்கள், மனதார விரும்பி அதனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று அன்போடு வணக்கத்துடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தளத்தினை உருவாக்க நிறைய பிரயத்தனம் செய்தவன் நான். காரணம், சிறுவயது முதல் கொண்டு ஆன்மீக ஈடுபாட்டிலே இருந்தமையால் எனக்கு பாலகனாயிருந்து பெரியவனான பிறகு பள்ளி பருவம், அடுத்து குடும்பம் என்றெல்லாம் ஆகி ஓய்வு பெற்ற பின்னர் நன்றாக வைணவ தலங்களுக்கும் கோயில்களுக்கும் சிவனின் தலங்களுக்கும் கோயில்களுக்கும் சென்று பிரதோஷம், நல்ல நாட்கள், திருவிழா நாட்கள் விடாமல் சனிக்கிழமைகளிலே பெருமாள் கோயில் சென்று வருவதும் பாடுவதும் வழக்கமாக அமைந்ததின் வாயிலாக சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இருக்கும் இடத்திலேயே இருந்து இப்பதிவினை விரும்பி தர இறைவன் பணித்தபடியால், பொதுவாக யூடியூபினை பார்க்கும்போது இந்த எளியவனை விட பக்தி மார்க்கத்திலே வைணவத்திலும் சிவத்திலும் பெயர் போன்ற மகான்கள் பாடிய பஜனையும் எனக்கு ஈர்ப்பினை தந்தது என்றால் அது மிகையாகாது. அதன் வழியே அவர்களை கண்டிப்பாக இந்த எளியன் நினைப்பது என்பது ஒரு பாக்கியம். ஆகவே அவர்களை குருவாக கருதுகிறேன். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் திருவள்ளூரை அடுத்த செடூர் கிராமத்திலே இருக்கக்கூடிய தாசர் பெருமான் ஐயா பாலநாராயணன் அவர்களும், அதே பகுதியை ஒட்டியவாறு உள்ள பாலாமிருதம் என்ற பஜனையை நடத்தி வரும் தளத்திலே உள்ள அந்த ஐயனையும் நான் குருவாக ஏற்றுக்கொண்டு ஆண்டு முதல் மனதளவிலே மேற்சொன்ன கோயில்களுக்கு சென்று பாடி வருவதனை வழக்கமாக கொண்டு அதன்படி இப்பொழுது இந்த தளத்தின் வழியாக பதிவிடுகிறேன். வேறொன்றும் அதிசயம் ஒன்றும் இல்லை. ஏதேனும் பிழைகள் இருப்பின் பொறுத்தருளும்படி அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா, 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 குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா.
குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அஞ்சாத என் குரலை செவி கேட்குமா? நீ அஞ்சாத என் குரலை செவி கேட்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால். கோடி ஜென்மம் கோடி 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 ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால். உனக்கொண்டே உனக்காக எதையாக்குவேன்? உனக்கொண்டே உனக்குன்றே உனக்கொன்றே உனக்காக எதையாக்குவேன்? நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போதும், நீ நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? நங்கூரம்போல் குருநாதன் கடைபிடி இருக்க, நங்கூரம்போல் நங்கூரம்போல் எம் குருநாதன் கடைபிடி இருக்க, நங்கூரம்போல் குருநாதன் கடைபிடி இருக்க, சம்சார புயல் கண்டு மனமஞ்சுமா? எம் சம்சார புயல் கண்டு மனமஞ்சுமா? நிஜமான அன்பு வைத்து நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன் அடியில் வைத்தேன். நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன் அடியில் வைத்தேன். விழியோர படகு எனக்கிடம் கிடைக்குமா? உன் விழியோர படகினில் எனக்கு இடம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
அரகர சங்கர ஜெய ஜெய சங்கர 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 ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. குரு சரணாவிந்தகி ஜெய். காஞ்சி மாநகர் போக வேண்டும், காஞ்சி மாநகர் போக வேண்டும், காஞ்சி மாநகர் போக வேண்டும். எம் காருண்ய மூர்த்தியை காண வேண்டும். காஞ்சி மாநகர் போக வேண்டும், எம் காருண்ய மூர்த்தியை காண வேண்டும். உத்தமர்கள் வணங்கும் குரு பீடம், உத்தமர்கள் வணங்கும் குரு பீடம், சித்தர்கள் போற்றும் குரு பீடம், சித்தர்கள் போற்றும் குரு பீடம், கற்றவர்கள் கூடும் குரு பீடம், கற்றவர்கள் கூடும் குரு பீடம், கற்றவர்கள் கூடும் குரு பீடம், காம கோட்டி ஜெகத்தூரு பீடம், காஞ்சி மாநகர் போக வேண்டும், எம் காருண்ய மூர்த்தியை காண வேண்டும். எளிமை நிறைந்த குரு பீடம், எளிமை நிறைந்த குரு பீடம், யாவரும் வணங்கும் குரு பீடம், யாவரும் வணங்கும் குரு பீடம். கவலைகள் போக்கும் குரு பீடம், கவலைகள் போக்கும் குரு பீடம், காம கோட்டி ஜகத்தூரு பீடம், மடமையை போக்கும் குரு பீடம், மடமையை போக்கும் குரு பீடம், திடமான நியாயனம் அருள் பீடம், திடமான நியாயனம் அருள் பீடம், நடமாடும் தெய்வம் குருவீரம், நடமாடும் தெய்வம் குருவீரம், நமது காஞ்சி ஜெகத்குரு பீடம், நமது காஞ்சி ஜெகத்குரு பீடம். காஞ்சி மாநகர் போக வேண்டும், எங்கள் காருண்ய மூர்த்தியை காண வேண்டும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர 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 சங்கர ஜெய ஜெய சங்கர. வானாகி மண்ணாகி வழியாகி மொழியாகி வானாகி மணியாகி வானாகி மண்ணாகி வலியாகி மொழியாகி வானாகி மண்ணாகி வலியாகி மொழியாகி ஊனாகி வானாகி மண்ணாகி பலியாகி வானாகி மண்ணாகி பலியாகி ஒலியாகி வானாகி மண்ணாகி பலியாகி ஒலியாகி உணாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனது என்றவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் தொழில் வாழ்த்துவனே. அங்கணன் கைலை காக்கும் அகன்படி தொழின்மை பூண்டு நங்குரு மரபிற்கெல்லாம் முதற் குருநாதனாகி பங்கைய துலபம் நாரும் வேத்திரப்படை பொறுத்த வேத்திரப்படை பொறுத்த செங்கயம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி. நந்தியும் சிவனும் வேறெல்ல ஒன்றே. குருமுக அனதித்ய பிராகபேதானஜேதான் நரபதி பரிக்ளுப்தம் சூல்கம் ஆதாதுகாம ஸ்வசூரமரவந்தியம் ரங்கநாத சாத் விஜய குலதிலகம் தம் விஷ்ணு சித்தம் நமாமி.
அன்னைக்கு திருப்பல்லாண்டு பாடி பாதியிலேயே விட்ட மாதிரி நீங்கள் நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அதையும் முடிக்கிறதுக்கு தினம் தினம் தர பதிவிலேயே சேர்த்துண்டு வந்துடுறேன். அப்போ தான் நிறைவு பெறும் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிர தாண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிர தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிர தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டறிந்தோல் மணிவண்ணாவும் மல்லாண்டறிந்தோல் மணிவண்ணாவும் சிவரி சந்தி திருக்காப்பு அடியோ மோதும் நின்னோடு பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவலின்பல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவஜோதி பலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டே. வாழப்பட்டு நின்றூரில் இரேல் வந்து மண்ணும் மனமும் கொண்டின் கூறாட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோ. ஏழாத்தாலும் பழிப்பிலோம் நாங்கள் இதாக்கதவாடிலங்கை பாழாளாக படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே ஆழ்வா பல்லாண்டு கூறுதுமே. ஏடு நிலத்தில் இருவதன் முன்னம் வந்து எங்கள் கூடாம் புகுந்து குருமண முடை ஈர்கள் வரம்பொடி வந்தொல்லை கூடுமினோ. நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயவென்று பாடும் மனமுடை பந்தருளீர் வந்து பாடும் மனமுடை பத்தருளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. பாடும் மனமுடை பத்தருளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே பல்லாண்டு கூறுமினே ஆழ்வார் பல்லாண்டு கூறுமினே. அண்டை குலத்துக்கதிபதியாகி அசுரரா கடரை இண்டை குலத்தை அடுத்து கலைந்த இருடிகேதன் தனக்கு தொண்டை குலத்தில் உள்ளே வந்தடி தொழுது ஆயிரம் நாமம் சொல்லி தொண்டை குலத்தில் உள்ளே வந்தடி தொழுது ஆயிரம் நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்த்து பல்லாண்டுகள் ஆயிரத்தாண்டென்மினே. எந்தை தந்தை தந்தை தன் மூத்தப்பன் இயல்படி கால் தொடங்கி எந்தை தந்தை தந்தை தன் மூத்தப்பன் எவரி கால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம் நாங்கள் திருவோண திருவிழவில். அந்தியம் போதில் அறிவுருவாகியம் அரியை அழைத்தவனை பந்தன தீரவலாடுவலாயிர தாண்டென்று பாடுதுமே. பந்தன தீரவலாடுவலாயிர தாண்டென்று பாடுதுமே. தாண்டென்று பாடுதுமே அவர் தாண்டு பாடுமே. ஜெய ஜெய ரங்கா மோகன ரங்கா ஹரி ஹரியோ ரங்கா ஹரி கோபிகாரமண கோவிந்தா. ஆழ்வார் எம்பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். ஸ்ரீமன் ராமானுஜாய நமவே. ஆஞ்சநேய வரத கோவிந்தா. நிறைவு பெற்றது.
நன்றி, நன்றி, நன்றி.